அம்மா,
ஏன் சாமி
என்ன என்ன பண்ற?
காப்பி வச்சுட்டு இருக்கிற, பால் காய்ச்சிட்டு இருக்கிற?
ஓ, லேட் ஆகி போச்சா?
ம்.
சரி, என்ன இன்னைக்கு காலையில் டிஃபன்?
என்ன செய்யற சொல்லு, நான் செஞ்சு தரேன்.
நான் என்னத்தம்மா சொல்றது?
ம்.
எதை கேட்டாலும் எப்ப கேட்டாலும் நீ சொல்லு நீ சொல்லுன்னா நீ என்ன செய்யறியோ செய்ய.
சரி, நான் தோசை சுடலான்னு இருக்கிறேன்.
ஆ,
தோசை சுட்டு சட்னி அரைச்சி தோசை சுட்டா கிடக்குது.
தோசை சுட்டு சட்னி சட்னியே வெட்டி அரைச்சிட்டு இருக்கிற, அதுக்கு மறுபடியும் மறுபடியும் தேங்காய் எல்லாம் எடுத்து கட் பண்ணி உடச்சி கட் பண்ணி அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி மறுபடியும் தாளிச்சு.
அப்புறம் தோசைக்கு ஒன்றும் வேண்டாம் தொட்டுக்கிறதுக்கு. மிக்சியில்
இது வேலைக்கு சிம்பிளாக சொல்கிறேன் பாரு.
ஆ ஆ இட்லி பொடி இருக்கு.
இட்லி பொடி இருக்குல்ல, அப்புறம் என்ன, இட்லி பொடி வச்சு எண்ணெய் ஊற்றினா வேலை முடியுது இல்லை, தோசையோட முடிஞ்சு போச்சு இல்லைம்மா.
ம்
வேலையை ஷார்ட் பண்ணணுமா, எந்த வேலையாக இருந்தாலும் டக்குன்னு சிம்பிளாக முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிற அந்த வேலையை பார்க்கணும்.
ம் அதுக்கு தான் உன்னை கேட்கறது. ஏன்னா நானும் என்ன இஷ்டத்துக்கு செய்வேன். நீ ஏன் இப்போ பற்றியா வேலைக்கு சுழுவா முடிச்சிட்ட?
இதுக்கே எல்லாத்துக்கும் நானா? சரி, காப்பி வை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏமா உட்காந்துட்ட?
ஏ காலையில எல்லாம் கொஞ்சம் வேலை முடிஞ்சிச்சு, நீ அப்படியே உட்காந்துட்ட.
ஆஹா, சரி, இப்போ மதியானம் என்ன சமையல் செய்ய போறேன்?
மத்தியானம் என்ன செய்யற நீ சொல்லு சாமி செய்யற.
இது என்ன அம்பா போச்சு, டெய்லியும் என்னையவே வந்து என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு கேட்டே இருந்து நீ ஏன் செய்யுமா? நான் என்னமோ உங்களுக்கு ஒக்க என்னைக்கா உட்காந்துட்டு எனக்கு வந்து இப்படி அரிசு விருந்து வேணும், அது வேணும், இது வேணும், எனக்கு அப்படி செஞ்சு போடுன்னு கேட்டிருக்கேன். நான் எனக்கு பசிக்கு திங்கிறாள், எனக்கு பழைய சோறு போட்டாலும் சந்தோஷம். ஒன்றும் அப்படி என்ன சொல்ற, ருசிக்கெல்லாம் திங்கிறாள், பசிக்கு ஏதோ போட்டையா தின்னு போட்டு நான் வாட்டுக்கு என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன்.
ஏ இல்லை சாமி, நானே என்ன செய்யறேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறேன்.
சரி, என்னை கேட்கறதுக்கு அப்பா இருக்குல்ல, போய் அப்பாவை கேள.
ஆ வாப்பா கேட்டால் நீயே ஏதோ ஒன்று செய், எது கேட்டால் நீ ஏதோ ஒன்று செய், நான் தின்னுக்கிறேன் அப்படிம்பாங்க. அதுக்கு தான் நான் உன்னை வந்து கேட்கறது.
ஏதோ ஒன்று
இல்லையா எதுக்கு நான் உன்னை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறேன்?
ஈஸி. உனக்கு ஏமா இத்தனை வருஷமா சமையல் பண்ற, இன்னைக்கு நேத்தா சமையல் பண்ற, நாற்பது வருஷத்துக்கு மேல சமையல் பண்ணிட்டு இருக்கு, உனக்கு தெரியாதா? நீ செய்யாதான் நான் வந்து சொல்லி செய்ய போறேன்.
அப்படி இல்லை, நீ ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிற. நம்ம தான் மார்க்கெட் இதில் சந்தையில் காய்கறி வாங்கணுமில்ல, இந்த காய்கறி எல்லாம் போட்டு என்ன செய்யறது, அதுதான் யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்கிற. நீ சொல்லு செய்யற.
அதுதாம்மா நானும் சொல்றேன், என்னென்ன காய்கறி வாங்கினேன்னு உனக்கே தெரியாதா?
ஆ எனக்கு தெரியும்
அப்புறம் அப்புறம் என்னைய வந்து அந்த காய்கறி இருக்கு நீ சொல்லுன்னா அதை பார்த்து நீயே ஏதோ ஒன்று செய்ய வேண்டியதானம்மா.
செய்யல, நீ சொன்ன கரெக்டாக இருக்குமில்ல, அதுக்காகத்தான் நான் கேட்குறேன்.
நான் என்னம்மா சொல்ற, அப்புறம் என்ன உடனே நினைப்பாங்க, ஓ வீடே இவன் கண்ட்ரோல்ல தான் இருக்குது, இவன் சொல்றபடிதான் எல்லாரும் கேட்கறாங்க, இவன் ரொம்ப ஆட்டிடியூடு பிடிச்சவன் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்களா?
ஆ ஆ யாரோ என்ன நினச்சிட்டு போகிறாங்க, நீ சொன்ன கரெக்டாக இருக்கே, அதனால தான் நான் உன்னை கேட்கறது. சொல்லு என்ன செய்யறதுன்னு.
அட எதுவும் செய்யுமா, ஏமா திருப்பி திருப்பி நீ என்னை சிக்கலை மாட்டி விட்டு அவங்க ஆல்ரெடி என்னை பிடிச்சி எப்படி பேசணுமோ எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
அவங்க பேசுறவங்க பேசிட்டு போகிறாங்க. நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தராவது நல்ல முடிவு எடுக்கணுமில்ல, நீ நல்ல முடிவு எடுப்பில்ல, அதுக்காகத்தான் உன்னை கேட்டேன்.
ஏன் அப்பா எல்லாம் எடுக்காதா?
ஆ, உன் அப்பனுக்கு எந்த வியாக்கரணம் இருந்ததுன்னா நாமே எப்படி இருக்கிறோம்? இந்த மாதிரி நல்ல வியாக்கரணம் இருந்ததுன்னா நம்ம வீடு வாசல் வாங்கி நல்லா இருந்திருக்கலாமே. இப்போ அப்படி இருக்கிறோமே, தெரியலையா உனக்கு? நீ நல்லா படிச்சிருக்க.
சரி, அப்ப நீ எடு, நீ முடிவெடு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது சாமி. நானும் என்ன வீடு உண்டு வாசல் உண்டுன்னு இருக்கிறேன்.
ஓ,
எனக்கு இந்த வியாக்கரணமெல்லாம் இல்லைடா.
நம்மளுக்கு மட்டும் எனக்கு தெரியுது இப்போ வந்து.
நீ நான் எழுத்து படிச்சிருக்கிற, நான் வந்து போயிருக்கிற வந்திருக்கிற, உனக்கு நல்லா முடிவெடுக்க தெரியும்.
ஆமா ஆமா.
அதனால தான் நம்ம உன்னை கேட்கறது.
ஸோ இப்போ உனக்கு என்ன இப்போ என்ன இன்னைக்கு சனிக்கிழமை செய்யணுமா?
ஆமாம்,
ம், சனிக்கிழமைக்கு எப்படி சாயங்காலம் இது ராத்திரிக்கு ஹோட்டல் தான்.
அது வேணா அப்படி. ஆ ஆமாம், அட தனி.
அப்போ மத்தியானத்துக்கு பேசாமல் அரிசி பருப்பு சோறு செஞ்சுடு.
ஆ ஆ ஆமாம்,
காலிஃப்ளவர் வாங்கணும்ல, அது சில்லி போட்டுட்ரு, வேலை முடிஞ்சுது.
இதுக்கு தான் நான் உன்னை கேட்கறது, வேற எதுக்கு நான் கேட்கறது?
ம் ஆமாம், இதே என்னை கேட்டு கேட்டு அவங்க வந்து எல்லாம் ஆ, எல்லாமே இவன் கண்ட்ரோலில் தான்ப்பா இருக்குது, எல்லாம் இவன் தான் இவன் சொல்லி தான்ப்பா பண்ணுறாங்கன்ட்டு பேர். நம்ம எதை பண்ணுறதெல்லாம் நீங்கள் பேர் கடைசியில் எனக்கு வாங்கிட்டு போயிரு.
ஆ.
ஓ, என்னமோ பண்ணு.